வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாரதி 66 என்ற வரிசையில் 38வது கவி இன்று. அன்பினால் முக்தி என்றான் புத்தன் அந்நாள், அதனை இந்நாள் கோவிந்தசாமி செய்தான். துன்பமுறும் உயிர்க்கெல்லாம் தாயைப் போலே சுரக்கும் அருள் உடைய பிரான் துணிந்த யோகி அன்பினுக்கு கடலையும் தான் விழுங்க வல்லான். அன்பினையே தெய்வம் என்பான் அன்பேயாவான். மண்பதைகள் யாவும் இங்கே தெய்வம் என்ற மதியுடையான். கவலை எனும் மயக்கம் தீர்ந்தான். புத்த பகவான் அன்பினால் மோட்சம் கிட்டும் என்று அந்நாளில் தெளிவாக கூறி வைத்தார். அப்படி அவர் கூறியதை இந்நாளில் செயலில் காட்டிய பெருமைக்குரியவன் கோவிந்த சுவாமி. இவ்வுலகில் துன்பப்படுகிற ஜீவராசிகள் யாவற்றுக்கும் அன்னையைப் போல, ஒரு தாய் எப்படி தன் குழந்தை துன்பப்படுவதை பொறுக்க மாட்டார்களோ அதுபோல கருணை மழை பொழியக்கூடிய தலைவன் அவன். அவ்வளவு மென்மையானவன் என்பதனால் தப்பா நினைச்சிடாதீங்க, துணிச்சல் உடையவன். ஏன்னா யோக கலையை பயில்பவன். அவனுடைய அன்பு எத்தகைய ஆழமானது என்றால், இந்த கடலை கூட அன்பிற்காக அவன் முழுவதுமாக குடித்து விடக்கூடியவன். அன்புதான் கடவுள் என்று அடித்துச் சொல்வான். அன்பே ஒரு வடிவமாக அமைந்தவன். இந்த பூமியில் வாழுகின்ற சகல ஜீவராசிகளுமே கடவுளின் பல்வேறு தோற்றம்தான் என்ற அத்வைத தத்துவத்தில் கரை கண்டவனவன். அப்படி அத்வைதத்தில் கரை கண்ட காரணத்தால் கவலை என்னும் மயக்கத்தின் பிடியிலிருந்து விடுபட்டவன். இந்த ஒரு நுட்பம் பாரதி சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. நீங்க கவலைப்படாம இருக்கணும்னா எல்லாம் கடவுள் என்கின்ற அத்வைத நிலை உங்களுக்கு வர வேண்டும். அதைத்தான் பிரம்ம ஞானமாக ஆசான் அருட்தந்தை அவர்கள் மிக எளிமையாக பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் இப்ப கொடுத்து வராங்க. இந்த பிரம்ம ஞானம் உங்களுக்கு கவலையை முழுவதுமாக ஒழிப்பதற்கு உதவி செய்யும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.